ஓகே, ஹாய், வணக்கம். நான் SasiNisha Family. நான் உங்கள் சசி. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் நீண்ட நாளைக்கு பிறகு நான் அந்த வீடியோவை உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். என்னென்னு சொன்னால், நான் என்னுடைய வீடியோ கடந்த நாட்களே நான் அந்த மாவீரர் நாள் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் இந்த வீடியோ போட்டிருந்த வேளையிலே எங்களுடைய வீடியோவை வந்து தடை செய்துட்டினோம். எங்களுடைய வருமானங்களையும் வந்து முடக்கி வச்சிருக்கணும். நான் தொடர்ந்து வீடியோ போட முடியாத சிக்கல்கள் காணப்பட்டது. ஆனாலும் உங்கள்ட்ட உங்களுக்கு தெரிந்த அனுபவம் உள்ள உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். வீடியோவில் மீண்டும் நாங்கள் திரும்பவும் வருமானத்தை பெற்றுக்கொள்ள ஏதாவது ஒரு வழிகள் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவை தருகிறோம். எங்களுக்கு நீங்கள் அநேக சப்போர்ட், அநேக ஆதரவுகளை தந்திருந்த நீங்கள், நாங்கள் வேணுமென்று சொன்னால் வேறு ஒரு யூடியூப் சேனல்லாம் திறக்க வேணும். ஆனாலும் நீங்கள் எங்களுக்கு இதிலேருந்து ஒரு விடுதலை பெற்று நாங்கள் மீண்டும் அந்த வருமானத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் எங்களுக்கு எதுவும் வழிகள் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் திரும்பவும் நாங்கள் யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆர தொடர்ந்து ஆரம்பிக்க அது ஒரு உதவியாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.